Sorry sir.
ஏ நீ பரத் தானே?
ஆமாம் சார்.
ஏ உன் கைக்கு என்னடா ஆச்சு?
காரில் வேகமாக போயிருந்தேன் சார். ஹைவேல பைக்கில் ஒரு பன்னி கிராஸ் ஆயிடுச்சு. பன்னி மேலே விடக்கூடாது எதிர வந்த காரில் விட்டேன் சார். என் கையே போயிடுச்சு சார்.
நான் டிரைவிங் கற்றுக் கொடுத்த மாட்டேன், உனக்கு இப்படி ஆச்சு?
முன்னொரு காலத்தில்.
ஸ்டூடெண்ட்ஸ், இது பைக்கு, இது கார், இது லோடு வண்டி. லோடு வண்டி ஓட்டுறது ரொம்ப ஈஸி, கார் பைக் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம்.
ஏன் சார்?
ஏன்னா லோடு வண்டி மாட்டினா போலீஸ்காரங்க சாருக்கு ஐம்பது நூறு கொடுத்தா போதும். இதே கார் பைக் மாட்டினா ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுக்க வேண்டியது வரும்.
இதுலேருந்து தப்பிக்க வேற வழியே இல்லையா சார்?
அந்த வழியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சென்னை சிட்டியில் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சிக்னல் இருக்கு. அந்த சிக்னல்லாம் மாட்டாம எப்படி தப்பிச்சு போகிறதுன்னு உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். சிக்னல்ல என்னென்ன கலர் இருக்கு?
சிகப்பு,
சிகப்பு,
நிற்கவே கூடாதுடா மூதேவி. அடுத்து
மஞ்சள்,
மஞ்சள்,
அப்பால இப்பால கவனிக்க கூடாதுடா கபோதி. நெக்ஸ்ட்
பச்சை.
பச்சை.
வேகமா போய் தொலைடா எச்ச. உனக்கு வண்டி ஓட்ட தெரியலன்னு சொல்றா. தீபக் ஒன்று மாதிரிலாம் இல்லை, இந்நேரத்துக்கு அவன் ஏறிட்டு வேறே அழைப்பான்.
சார் சார்
சத்தமட்டை கேட்குது, ஆளை காணோம்.
கொஞ்சம் கீழே பாருங்க சார்.
என்னடா தீபக் அப்போ கமல மாதிரி ஆயிட்டா, என்னாச்சு உனக்கு?
சார், அவன் எதிரில் வந்து விட்ட காரே என் கார் தான் சார்.
ச்சே, உங்களெல்லாம் டிரைவிங் கற்றுக் கொடுத்தது நினைச்சாலே எனக்கு அசிங்கமா இருக்குடா.
சார் உங்களுக்கு என்னாச்சு?
ஹைவேல பைக்கில் ஒரு பன்னி கிராஸ் ஆயிடுச்சுல, அந்த பன்னியை நான் தான்டா.
வளைவில் முந்துகின்ற வாலிபனே கேளடா, நேரம் சரியில்லைன்னா ரோஜா பூ மாலடா.